ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் திருமணத்தை மணமகன் வீட்டார் புறக்கணித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாண்டி, குஷியா காந்தி ஆகியோருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்ட நிலையில் திடீரென மணமகன் வீட்டார் திருமணம் நடைபெறாது என தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பான புகாரில் போலீசார் விசாரித்த நிலையில் மணமகன் பாண்டி சம்மதித்ததால் திருமண வேலைகள் நடைபெற்று வந்தன. இந்த நிலையில் திருமணம் நடைபெறவிருந்த கோவிலுக்கு மாப்பிள்ளை வீட்டார் வராத நிலையில் அவர்களது செல்போன் எண்களும் அணைத்து வைக்கப்பட்டன. இது தொடர்பாக மணப்பெண் வீட்டார் மீண்டும் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர்.
இன்னைக்கு தான் கல்யாணம். ஆனால் அவங்க சொல்லிட்டு வராமல் இருந்துட்டாங்க. வராமல் இருந்த உடனே அப்பாவும் ஒரு மாதிரி மன உளைச்சலாகி வெளியே எங்கிட்டோ போயிட்டாங்க. ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்னு இருக்குது. இப்போ அலங்காரம்லாம் பண்ணி ரெடி ஆனதுக்கப்புறம் இப்போ சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. வர ஆரம்பித்து எல்லோரும் என்ன என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்காக வந்திருக்கோம். ஆனால் அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கரெக்டாக பண்ணலை. நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம், நாங்கள் தேடி தரோம், இல்லைன்னா நீங்கள் தேடி கொண்டு வாங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க.
சேலம் மாவட்டம் எடப்பாடியில் சொத்திற்கு ஆசைப்பட்டு உயிருடன் உள்ள கணவரின் இறப்பு சான்றிதழை வாங்கிய பெண்ணால் பரபரப்பு ஏற்பட்டது. ரேவதி என்பவர் வெளிநாட்டில் பணிபுரிந்த தனது கணவர் விஜயகுமார் இறந்துவிட்டதாக கூறி இறப்பு சான்றிதழ் பெற்றுள்ளார். தொடர்ந்து விஜயகுமாரின் பெயரில் உள்ள சொத்துக்களை பெறுவதற்காக வாரிசு சான்றிதழ் வேண்டி விண்ணப்பித்துள்ளார். இது தொடர்பாக கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் வருவாய் ஆய்வாளர் ஆய்வு மேற்கொண்டபோது விஜயகுமார் உயிரோடு இருப்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் விஜயகுமாரின் சொத்துக்களை அபகரிக்க ரேவதி திட்டமிட்டதும் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் ரேவதியிடம் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.